இந்த உலகத்தில் ஒரு மனிதன் பேசாமல் ஒரு முழு போரின் திசையையே மாற்ற முடியுமா? முடியும். அவர் பெயர் கிருஷ்ணன். அர்ஜுனன் யுத்தக் களத்தில் நின்றபோது அவன் கைகளில் நடுக்கம், மனதில் குழப்பம். அப்போது கிருஷ்ணன் சொன்னார், நீ யார் என்பதைக் கேள், நீ செய்கிற கடமை என்ன என்பதைக் கேள். அந்த வார்த்தைகளே பகவத்கீதையாக உலகத்திற்கு கிடைத்தது. துரியோதனனின் அகந்தை, சகுனியின் சூழ்ச்சி, திரௌபதியின் அவமானம் அனைத்தையும் பார்த்தும் கிருஷ்ணன் அமைதியாக இருந்தார். ஏனெனில் தர்மம் தாமதமாக வந்தாலும் தோற்காது என்பது அவருக்குத் தெரியும். யுத்தம் முடிந்தது. அதர்மம் வீழ்ந்தது. தர்மம் வென்றது. ஆனால் கிருஷ்ணன் சொல்லிக் கொண்டார், நான் வெல்லவில்லை, தர்மமே வென்றது. கிருஷ்ணன் நமக்கு சொல்லும் செய்தி ஒன்றே, ஆயுதமில்லாமல் கூட அறிவால் உலகை வெல்லலாம்.